பாவன பாட்டி எங்க இப்பதான் சக்திவேல ஐயா வந்து பெரியமாவை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு அண்ணன் முந்திக்கிட்டாரு

యుంద్రి ప్రతిష్టదిబ్రహ్మ్యలు ప్రసాద సర్వాధీష్ట సిద్ధిరస్ ధాన్యం ధనం వసభం సద సంవత్సరం దీర్ఘమాయో போறத போறதை பார்த்து கங்கலைங்க நிக்கிறியா என்ன செய்யறது அவர் கார் வச்சிருக்காரு முந்திக்கிட்டாரு நீங்க டப்பா சைக்கிள் வச்சிருக்கீங்க பிந்திக்கிட்டீங்க இது பெரிய கொடுமை அண்ணன் அண்ணங்கார் போடு கார்ல போறாரு நீங்க இந்த சைக்கிளை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களே அவன் சொல்றது கரெக்ட் தானே கார்லயும் போடு கார் அவர் வீட்டுல போய் பாருங்க அஞ்சு கார் இருக்கு ஒரு கார் ரிப்பேர் ஆனா இன்னொரு கார்ல போலாம் அப்படியே பஞ்சர் ஆனா கூட ஸ்டெப்னி எடுத்து மாட்டலாம் இந்த டப்பா சைக்கிள் ஸ்டெப்னி இருக்கு மாட்றதுக்கு பஞ்சர குனிஞ்சு போட்டா ஒரு மணி நேரம் முட்டி செத்து போயிடுமா உங்க நிலைமையை பார்த்தா ரத்த கண்ணீர் வருது மாப்பிள்ள ரத்த கண்ணீர் பத்தி நான் தான் பேசணும் நீ பேச சரி மாப்பிள்ள அவருக்கு இருக்கிற எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு எல்லா அவசரத்துலயும் சரிசமமா பங்கு இருக்கு ஆனா நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம விவரம் தெரியாத பத்தி குழந்தையா இருக்கீங்களே அதாவது மாப்பிள்ள உங்களுக்கு விழா ஏதாவது ஆலோசனை வேணும்னா எங்களை கூப்பிடுங்க இந்த உயர்மட்ட குழுனா நாங்க ரெண்டு பேர் வரோம் செயற்குழுனா எங்க பொண்ணுங்களோட வரோம்

நீங்களா நீங்களா சுமார தண்ணி என்ன தொலைச்சிட்டோம் அத இருக்கோம் இந்த வந்து மாமா ரொம்ப இல்லடி கோவத்துல மாமா ரொம்ப ரொம்ப அழகா இருக்காரு எங்க போனாலும் சுத்தி சுத்தி வர்றீங்க ஆமா நாங்க கிரகம் தான் கிரகம் எங்க சுத்தோம்

ஒரு பெரிய மனுஷன் ஒரு காரியத்தை சொன்னா வேலைக்கு வேட்டு வந்துரும் உசுருக்கு ஓலை வந்துரும் என்ன பேச்சுது இது என்னது பைபாஸ் ரோடு போட்ட மாதிரி இது நார்த்து இது சவுத்தா தைரியம் கூப்பிட்டு பாருங்க தைரியத்தை பத்தி எங்கிட்ட காட்டுறேன் ஐயா வணக்கம் ஐயா சித்தப்பா கூப்பிடுறாரு ஐயா வாங்க யோசிக்காதீங்க ஐயா டிராக்டர்ல கொண்டு வீட்டுல விட்டுரும் வாங்க அண்டவா நீ தான் காப்பாத்த வாங்க ஐயா வாங்க வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்க இங்க உட்காருங்க ஐயா யார பத்தி யார் வண்டியில ஏர் சொல்ற ஏர் குடியா அண்ணனே பரவாயில்லை போல இருக்க இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே நினைச்சு உங்க ஒண்ணும் சொல்றேன் பின்னாடி வர வேண்டிய அவசியம் இல்ல எனக்கு வீட்டுக்கு வழி கிடையா சொல்றேன் என் பின்னாடி யாரும் வர வேண்டாம் நான் நினைச்சனா இந்த ரோட்ல யாரையுமே நடக்கணும் மாட்டேன் ஆமா ஏனா இது எங்க தாத்தா போடுற ரோடு இந்த இடம் پورا எங்க தாத்தாவுக்கு சொந்தம் இந்த ரோடு உங்க தாத்தாவுக்கு சொந்தம்னா எனக்கு எங்க அப்பாவுக்கு சொந்தம் இந்த இடம்லாம் உங்க தாத்தாவுக்கு சொந்தம்னா எனக்கு எங்க அப்பாவுக்கு சொந்தம் உங்களுக்கு எதில உரிமை இருக்கும் அதுல எல்லாம் எனக்கு உரிமை இருக்கு பாட்டி இதெல்லாம் அப்பா காலத்து பூர்வீக சொத்து பத்திரம் இது வரைக்கும் உண்டான வரவு சில கணக்கு இங்க இருக்கு அவனுக்கு சட்டப்படி சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க என்ன சக்தி வேலை திடீர் பின்ன எல்லாம் தோட்டத்துக்கு வர சொல்லிட்டு இப்படி ஒரு குண்டு தூக்கி போடுறேன் என்ன ஒரு குழந்தை பையன்கிட்ட போய் எனக்கு ரோட்ல பங்கு இருக்கு வீட்டுல பங்கு இருக்கு தோட்டத்துல பங்கு இருக்குன்னு சொல்றான் இதுக்கப்புறமா என்ன வேடிக்கை பார்த்து சும்மா இருக்க சொல்றீங்களா இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஊருக்குள்ள இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் இந்த நிமிஷம் சொத்த பிரிச்சு கொடுத்துருங்க ஐயோ அப்படி எல்லாம் இல்ல பாட்டி குழந்தைகிட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன் எந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு எங்க அப்பாவ கொலை பண்ணிட்டு அம்மா ஜெயிலுக்கு போனாங்க அந்த சொத்துக்கு நான் ஆசைப்பட்டா எங்க அம்மா செஞ்சது நியாயம்னு நான் ஏத்துக்கிட்ட மாதிரி ஆயிராதா எனக்கு எந்த சொத்துமே வேண்டாம் பாட்டி தம்பி சொத்தை பிரிச்சா கூடவே சொந்தமும் பிரிஞ்சு போயிரும்னு சொல்லுவாங்க லைசன்ஸ் சொத்தை பிரிச்சிடாதீங்க சொந்தங்க தானே யாராவது பேசிக்கிட்டு இருந்தா சுத்தப்படாது சொல்லி வைங்க என்ன கம்மன் இருக்கீங்க

அண்ணங்கார சொத்தை பிரிச்சு கொடுத்தாரா அவர் முன்னாடி எப்படி ஃபாரின் கார்ல சுத்துறதுன்னு யோசிக்கிறீங்களா மெட்ராஸ்க்கு போய்டுவோம் அங்க போய் இந்த மவுண்ட் ரோட் இருக்குல்ல அத வாங்கி தங்கராஜ் சாலையின் பேர மாத்திடுவோம் அப்புறம் நெட்ட குத்தலா இருக்க எல்எஸ் பில்டிங் வாங்கிடுவோம் ஒரு மாடி எனக்கு சரி கீழே ஏறி எனக்கு என்ன யோசிக்கிறீங்க உங்களுக்கு ஒண்ணு இல்லனா எதற்கு ஸ்பென்சர் பிளாசா உங்க பேர்ல எழுதிறேன் இந்த பாருங்க மாப்ள இது மேல யோசிங்க அப்புறம் முச்சந்தில நாளைக்கே நானும் இவனும் தலையில இந்த மண்ணனை ஊத்தி

ஏய் என்னடா போர் பத்திரம் வந்த கூட இதுக்கு கூட என்கிட்ட இல்ல இதுக்கு ஏய் தெரிஞ்சிடு தான் கேக்கறியா இந்த ஊனில காஸ் போடப் போறானே இந்தாங்க பாட்டி

அவரை நான் பாத்து அந்த பொண்ணுங்களோட சும்மா விளையாட்டுக்குதான் விளையாடுங்களா இல்லையா உண்மையிலே ஒண்ணு இல்லையா நான் இன்னமும் பெருசா நினைச்சேன் எவ்ளோதானா அவனே விடுங்க

உங்க சின்ன மாமன் எதுக்கடி மம்புக்கு எழுதி பெரிய மாமா வேற பாத்துட்டு போயிருக்காரு சின்ன அவர் எங்கே உனக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ள பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு அதனால உங்க சின்ன மாமனை விடாம தோரத்துன்னு எங்க மம்மியை டேரெக்டா சொல்லுச்சு பெரிய மாமனுக்கு வர கோவத்துக்கு வந்தா என்ன நடக்குமோ கரும கருமோ அவர் வரதுக்குள்ள சீக்கிரம் படுக்கடி Terus,